அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அன்று காலை வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்தத்துல கடன் தீர்வதற்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடுங்க. ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்துல அந்த மாதத்தோட மைத்ரேயி முகூர்த்தம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத ஒரு பதிவா நான் ஏற்கனவே போட்டுட்டேன். அதுலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த மைத்ரேயி முகூர்த்தம் நாளை காலை வரக்கூடிய ஒரு மைத்ரேயி முகூர்த்தம். செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் வரக்கூடிய இந்த முகூர்த்தம் வந்து நூறு சதவிகிதம் நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. அதிலும் நாளை செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் ஹோரையில வருவது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு. நான் அந்த பதிவை கொடுக்கும் போதே நிறைய பேர் நாங்கள் மறந்துடுவோம், நீங்கள் முன்னாடி நாள் வந்து எங்களுக்கு ஒரு ரிமைண்டர் பதிவாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதோடு சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். யாருக்கெல்லாம் கடன் சுமை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, கடன் சுமையால் நான் தினம் தினம் நொந்து போகிறேன், என்னால் நிம்மதியாக வாழ்க்கையே வாழ முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, கடன் வந்து எனக்கு அவ்வளவு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க, அந்த பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா முருகப்பெருமான் அருளோடு கடன் சுமையிலிருந்து நீங்க வெளியில வருவதற்கு ஒரு எளிய வழிபாடை இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பொதுவா வந்து வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நாளைக்கு யாருக்கெல்லாம் முடியுதோ அவங்க வந்து உங்க பூஜை அறையில காலையிலே குளிச்சுட்டு நீங்க செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீப வழிபாடு காலையில ஏத்தி வைக்கலாம். அப்படி பூஜை அறைக்கு போக முடியாதவங்க ஜஸ்ட் நீங்க வெளியிலே இருந்து கவர்ல பணத்தை நீங்க எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து நான் நூத்தி ஒரு ரூபா வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். நான் எப்பொழுதும் கவர்ல எடுத்து வைக்கிறது வழக்கம். அதனால நாளைக்கு காலையில வெற்றிலை தீபம் ஏத்திட்டு இதை மாதிரி நூத்தி ஒரு ரூபாயை கவர்ல எழுத போறோம். இதோடவே சேர்ந்து நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடையும் இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ நாளைக்கு காலையில பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில நாலு இருபத்தொம்போது மணிக்கெல்லாம் இந்த மைத்ரேயி முகூர்த்தம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குதுங்க. ஆறு பதினாறு மணி வரை இது நீடிக்கிறது. ஸோ மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்துல சேர்ந்து வரக்கூடிய முகூர்த்தம் இது. மொத்தம் நூத்தி ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இதுல செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து ஏழு. ஸோ நீங்க சரியா பிரம்ம முகூர்த்தத்துல நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறாங்க. அப்படி நீங்க செய்யறதுனாலும் நீங்க செய்யலாம். அல்லது சரியா ஆறு மணிக்கு நீங்க வெற்றிலை தீபம் ஏத்திட்டு கவர்ல பணம் எடுத்து வைக்கிறவங்களும் வைக்கலாம்.
அல்லது இந்த மையப்பகுதி ஐந்து நாலுல இருந்து ஐந்து முப்பத்தி ஒன்பது, இதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மைத்ரேயி முகூர்த்தமே கடன் அடைப்பதற்கு நல்ல நேரம். அதுலேயும் அந்த மையப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் வணங்கி நீங்க நாளை அவசியம் ஒரு பத்து ரூபாயாவது எடுத்து அந்த கவர்ல வைங்கங்க. நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க கே கேட்டிருக்காங்கன்னா, இந்த பணத்தை நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா அந்த நேரத்தில் கடன் வாங்கியவங்க கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கடன் வாங்கியவர்களுக்கு நீங்கள் பணத்தை அடைப்பதற்கு சமம். அப்படி செய்கிறவங்க கவரில் எடுத்து பணம் வைக்க தேவையில்லை. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பணத்தை எடுத்து உங்களுடைய கடன் அடைப்பதற்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அது மட்டும்தான் வந்து முக்கியம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பும் ஒரே ஒரு வெற்றிலையும் தாங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், இந்த வெற்றிலை தீபம் ஏத்திட்டு தான் இந்த துவரம்பருப்புல இந்த வழிபாடை செய்யணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி கிடையாதுங்க. நீங்க வெற்றிலை தீபம் ஏத்தாம கூட இதை மட்டும் நீங்க தனியா செய்யலாம். இதை மட்டும் நீங்க காலையில மைத்ரேயி முகூர்த்த நேரத்துல இந்த துவரம்பருப்பு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கடன் பிரச்சனைக்கு முக்கியமான காரணகர்த்தாவே செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரை தான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முருகக் கடவுள். அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏத்துங்க, அதுவும் செவ்வாய் ஹோரையில ஏத்துங்க, நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோங்க. ஸோ நாளைக்கு நீங்க அவசியம் இந்த துவரம்பருப்புல வழிபாடு செய்யறீங்க. இப்ப ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை இதை மாதிரி ஒரு தாம்பாளத்துல சின்ன தட்டுல எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு தட்டு இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் பாக்கு மர தட்டோ அல்லது சின்ன வாழை இலையோ நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து நீங்க எந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலையும் நீங்க இதை செய்யலாங்க. அவ்வளவு சக்தி நிறைந்தது இது. இப்ப ஒரு வெற்றிலையை எடுத்துக்கணும். நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியை பயன்படுத்தி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்க இந்த துவரம்பருப்புல ஜஸ்ட் சின்னதா சுருக்கமாக எழுதினாலே போதுமானது. இப்போ வெற்றிலையை வந்து நான் இப்படி மடிச்சிட்டேங்க. காம்பு பகுதி மட்டும் வெளியில இருக்கணும். இப்ப எந்தெந்த பிரச்சனைக்கு நம்ம இதை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானால ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும், முக்கியமாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது வந்து வாடகைக்கு ஆள் வரல அப்படின்னாலும் சரி, வாடகை இருக்கிறவங்க வீடை காலி பண்ண மாட்றாங்க, ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கும் நீங்க செய்யலாம். நோய் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், அதுக்கப்புறமேல் வந்து கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே செய்யலாம். அதுக்கப்புறம் சகோதரர்களுக்குள்ளார ஒற்றுமை இல்லாம இருக்கிறது. சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால சகோதரர் உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமை வேணும் அப்படின்னாலும் இதை நீங்க செய்யலாம். அது மட்டும் இல்லாம ரத்த சம்பந்தப்பட்ட நோயினால் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அப்படின்னாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் வந்து இதில் சுருக்கமாக இப்போ கடன் பிரச்சனை தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து பணம் அப்படிங்கிறத எழுதலாம். அல்லது எவ்வளவு தொகை உங்களுக்கு வேண்டும், உங்களுடைய கடன் தீர்வதற்கு எவ்வளவு தொகை வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம். உங்களுக்கு என்ன மொழி வந்து சௌகரியப்படுதோ அதில் நீங்கள் எழுதலாம். இப்போ நான் வந்து இருபது இருபது லட்சம் அப்படின்னு எழுத போகிறேன். டுவெண்ட்டி எல். இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் தெரியணும், பார்த்த உடனே புரியணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லைங்க. உங்களுக்கு மட்டும் இது தெரிஞ்சா போதுமானது. இப்போ நாளைக்கு நீங்க மைத்ரேய முகூர்த்தத்துல இதை நீங்க செய்யும் போது நிச்சயமாக கடன் சம்பந்தப்பட்ட பணம் அப்படிங்கிறத எழுதுங்க. மற்ற நேரங்கள்ல செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நேரங்கள்ல நீங்க வந்து வீடு அப்படின்னு எழுதலாம், ஆரோக்கியம் அப்படின்னு எழுதலாம், ஆஹ் வெற்றி அப்படின்னு எழுதலாம். வழக்குல வெற்றி அப்படிங்கிறத வெற்றி அப்படிங்கிறத எழுதலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். ஸோ இதுதாங்க நாளைக்கு நீங்க செய்யணும். இதை எழுதிட்டு இதை அப்படியே நீங்க வந்து முருகர்கிட்ட வச்சிடுங்க. முருகர்கிட்ட வச்சிடுங்க. நாளைக்கு இரவு முழுவதும், செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில நீங்க இந்த வெற்றிலையும் சரி, வெற்றிலை தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தினோம் இல்லையா, அந்த வெற்றிலையை அதையும் சரி, நீங்க வந்து நீங்க உங்க பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுனா பயன்படுத்தலாம், கஷாயம் போட்டு குடிக்கலாம், அல்லது வீட்டுல வயதானவர்கள் இருந்தா இந்த வெற்றிலையை அவர்களுக்கு நீங்க கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஆஹ் கால்படாத இடத்துல இந்த வெற்றிலையை போட்டுடலாம். இந்த துவரம் பருப்பை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துவரையை நீங்க செவ்வாய்க்கிழமை அன்று மற்றவர்களுக்கு தானமாக தருவது அவ்வளவு புண்ணிய பலன்களை உங்களுக்கு தரும். அப்படி இல்லை தானம் தரதுக்கெல்லாம் எங்களுக்கு யாரும் இல்லைங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய சமையலுக்கே இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ நாளைக்கு காலையில யாருமே தவற விட்டுடாதீங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு யாருக்கெல்லாம் முடியுதோ அவங்க வந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கிறவங்க இப்போ நம்ம சொன்ன வழிபாடை செய்யுங்க. அப்படி இல்லாதவங்க வெறும் கவர்ல மட்டும் பணத்தை எடுத்து வைங்க. நாளைக்கு தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.